இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு ஹெல்த்தி லஞ்சு சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஹெல்த்தி லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை தோசைக்கு சின்ன வெங்காயமும் நல்லெண்ணையும் யூஸ் பண்ணி வெங்காய சட்னி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்தா பிளட்டை வந்து நம்மளை சுத்தப்படுத்தும். அங்கே பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் கீரை, பருப்பு கீரை, காணாவாழைக்கீரை, கொடி பசலைக்கீரை, சிகப்பு பச்சை பொன்னாங்கண்ணி கீரை, முடக்கத்தாங்கீரை, ஸோ வெரைட்டி ஆஃப் கீரைக்கு சூட்டபுளாக வாழைக்காய் வறுவல் பண்ணியிருக்காங்க. வாழைக்காய் வறுவல்னால் எண்ணெயை லைட்டாக ஊற்றி நம்ம சிம்லேயே வச்சு வறுக்கிறதுங்க. அங்கே கத்தாழை, எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற கத்தாழையை வச்சு ஜூஸ் பண்ணியிருக்கேன். அது நம்ம கல்லீரல் பிரச்சனையை நல்லபடியாக வச்சுக்கும். வாழைக்கான்னு எடுத்துக்கிறோம் சாதாரண, அதில் ஏகப்பட்ட மூளையை செயல்பாடு நல்லபடியாக வச்சுது, கண் பார்வையை நல்லபடியாக காப்பாற்றுது, ரத்த அணுக்களை அதிகப்படுத்துது. விட்டமின் இதில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் அதிகமாக இருக்குது, விட்டமின் சி அதிகமாக இருக்குன்னா எலும்பை நல்லபடியாக பாதுகாக்குதுங்க. ஸோ இவ்வளோ.